Hi friends, welcome to Tutusfunny channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் வந்து ஃபைவர் பற்றி தான். இப்போ ஃபைவர் வந்து நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்கிற, இது வந்து ஃபைவரில் வந்து இப்போ ஆர்டர்ஸ் இல்லை, நம்ம கிக் க்ரியேட் பண்ணியிருக்கோம், நமக்கு ஆர்டர்ஸ் இல்லை, ஆர்டர் வரதில்லை, நார்மலாக இதில் வந்து இப்போ முன்ன மாதிரி ஒர்க் பண்ண இல்லை, சரியான மாதிரி ஃப்ரீலான்சர் கூடிட்டாங்க, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நான் ஃபைவர் வந்து கிட்டத்தட்ட 2012ஆம் ஆண்டில் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போலேருந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 6 இயர்ஸாக நான் வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணேன். இப்போ நான் ரீசெண்டாக வந்து எனக்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க்கோட எனக்கு ஃபைவர் கண்டினியூ பண்ண டைம் இல்லை, ஏன்னா அந்தளவு எனக்கு ஒர்க் பிஸி. அதோட நான் அந்த யூடியூப் சேனல் செய்கிறேன், அதனால எனக்கு இதில் ஆஸ் அ ஃப்ரீலான்சராக எனக்கு ஒர்க் பண்ணுற டைம் இல்லை. இப்போ நார்மலாக இப்போ ஃபைவர் எடுத்தால் இப்போ இந்த ஃபைவர்ன்ற வெப்சைட் வந்து சாதாரணமாக உங்களோட கிக்ஸை போட்டால் வந்து கிக்ஸ் வந்து இந்த மாதிரி பெரிய ஒரு ரேட்டில் வந்து டக் டக்குன்னு உங்களுக்கு வந்து ரேங்க் பண்ணிக்க இயலாது. ஏன்னா இப்போ கூகுள் வந்து மொத மொத வார நேரம் கூகுள் சர்ச்சில் நீங்கள் ஒரு வெப்சைட் ஒன்று நீங்கள் செஞ்சு போட்டிங்கன்னா டக்குன்னு அதை ரேங்க் பண்ண முடியும், ஏன்னா வெப்சைட் குறைவாக இருக்க நேரம். அதே மாதிரி கிக்ஸ் குறைவாக இருக்க நேரம் உங்கள் கிக்ஸ் வந்து டக்குன்னு ரேங்க் ஆகும். இப்போ கிராஃபிக் டிசைனிங் நீங்கள் செய்கிறவராக இருந்தால் நீங்கள் கிராஃபிக் டிசைனிங்கிற நீச்சில் வந்து நீங்கள் ஒரு 4-5 ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி இதில் ஃபைவரில் போட்டதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் நீங்கள் சர்ச்சில் வந்து கிராஃபிக் டிசைனிங்னு சர்ச் பண்ணாருன்னா உங்களுக்கு வந்து உங்களோட கிராஃபிக் டிசைனிங்கிற கிக் வந்து முன்னுக்கு வந்து காட்டும். சரியா? ஆனால் இப்போ வந்து என்னன்னா இந்த கிராஃபிக் டிசைன்ன்ற சர்ச் பண்ணால் நமக்கு வந்து உங்களோட கிக் மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான ஃப்ரீலான்சர்ஸ் இருக்காங்க அந்த கிராஃபிக் டிசைனிங்க்கு. இப்போ அவங்க அவ்வளோ பேர்த்துட்டையும் நான் காட்டும். இல்லை யார்கிட்ட முன்னுக்கு வருதோ அவங்கள்ட்ட தான் அவங்க வந்து ஹையர் பண்ணுவாங்க. இது just same like Google search மாதிரி. கூகுளில் வந்து நம்ம கிராஃபிக் டிசைனிங் பிளாக்னு சர்ச் பண்ணோம்னா கிராஃபிக் டிசைன் பிளாக்னு சொல்லி சர்ச் பண்ணோம்னா கீழே வந்து எக்கச்சக்கமான கிராஃபிக் டிசைனிங் பிளாக்ஸ் வருது. இப்போ எது டாப் 10 பேஜில் இருக்கோ அந்த டாப் 10 பேஜில் உள்ளது தான் விசிட்டர்ஸ் வந்து கிளிக் பண்ணுவாங்க. அப்போ நானாக வந்து ரெண்டாவது பேஜுக்கு போகவே மாட்டேன், இந்த டாப் 10 பேஜில் உள்ளது தான் கிளிக் பண்ணுவேன். அதே மாதிரி தான் டிசைனர்ஸும் வந்து கிளிக் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ஃபைவர் ப்ரொஃபைல்லையும் இப்போ ரெண்டாவது பேஜஸ்க்கு வந்து போக மாட்டாங்க. இவ்வளோ இருக்குது, இப்போ இவ்வளோ பேஜஸ் இருக்கு பாருங்க, இந்த அவ்வளோ பேஜஸ்க்கும் போக மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் 2 பேஜஸில் பார்ப்பாங்க, சரி வந்து அதில் ஒருத்தர் ஹயர் பண்ணி எடுப்பாங்க, இவரை யார் பண்ணுறது யாரை ஹயர் பண்ணுறதுன்னு ஆர்டர்ஸை போடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு வந்து உங்களோட பேஜஸ்க்கு வந்து டாப்பாக வந்து நமக்கு ரேங்க் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா இதை வந்து ஃபைவரை வந்து நீங்கள் எஸ்இஓ பண்ணணும். ஓகே, நீங்கள் ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணுற நேரம் உங்கள் கிக்ஸை வந்து எஸ்இஓ பண்ணணும். I will do graphic designing work for நீடன்னு சொல்லி போட்டிருக்காரு பாருங்க. ஓட இது வந்து இதுக்கு என்ன சொல்றதுன்னா இந்த கிராஃபிக் டிசைன்ன்றது பிரைமரி கீவேர்ட். ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம வந்து இப்போ கிராஃபிக் டிசைனர் எடுத்தோம்னா கிராஃபிக் டிசைனர், இப்போ கிராஃபிக் டிசைனிங் எடுத்துட்டு இப்போ நீங்கள் வந்து நம்மளா இந்த கிராஃபிக் டிசைனிங்னா இப்போ கிராஃபிக் டிசைனிங் டைப் பண்ணால் இதுக்கான சஜஷனான கீவேர்ட்ஸ் இருக்குது. இந்த கீவேர்ட்ஸை வச்சு நீங்கள் உங்களோட டைட்டிலை க்ரியேட் பண்ணணும்.
கிரியேட் பண்ணி இந்த டைட்டிலை வச்சு உங்களுக்கான டிஸ்கிரிப்ஷனை இந்த டைட்டிலை வச்சு எழுதுங்க. ரைட்? இப்போ இதுதான் முக்கியமான விஷயம். இதுதான் வந்து அந்த suggestion keywords. Graphic designing, graphic design logo, website, graphic designing, 3D graphic designing, graphic designing, social media, Photoshop, graphic designing, Illustrator, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ கிராஃபிக்ஸ்னா வச்சா அந்த கிராஃபிக்ஸ்ல இங்கே பாருங்க இந்த மாதிரி. இப்போ இதுதான் வந்து நமக்கு வந்து கிராஃபிக் டிசைனிங், இதுதான் வந்து எஸ்சிஓ. ரைட்? இப்போ இந்த ஃபைவருக்கு எஸ்சிஓ காம்படிஷன் பார்க்குறதுக்கு டூல்ஸ் இருக்கான்னு தெரியாது. இப்போ நான் வந்து ஃபைவர் கீவேர்ட் ரிசர்ச் டூல்னு சொல்லி கிரியேட் பண்ண செய்வோம், பார்ப்போம். இப்போ அந்த கீவேர்ட் ரிசர்ச் டூலில் ஒரு டூல்ஸ் இருக்கான்னு இன்னும் எனக்கு தெரியாது, நான் இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல. ஆனால் இப்படி தான் வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு அவங்களோட கிக்ஸை வந்து கொண்டு வரதுக்கு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த இன்னொரு டூல் ஒன்று இருக்குது, இல்லை கிராஃபிக் டிசைன் பார்ப்போம். கிராஃபிக் டிசைன் இப்போ இந்த டூல்ஸ் வந்து இப்போ இன்னமும் இப்போ தான் இந்த மாதிரி டூல்ஸ் செஞ்சுட்டு வராங்க ஃபைவருக்கு இப்போ வேர்ல்டு வைட். இப்போ பாருங்கள், இப்போ இதில் வந்து கிராஃபிக் டிசைனுக்கான காம்படிஷனை காட்டும். அதாவது இப்போ கிராஃபிக் டிசைன் கீவேர்டுக்கு எப்படியுமே வந்து ஹை காம்படிஷன் தான் இருக்கும். இப்போ இந்த ஹை காம்படிஷன் வந்து இப்போ இது வந்து ஒரு இந்த கீவேர்ட்ஸ் என்னன்னா ஒரு இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துருச்சு. நம்மளா உங்களுக்கான ரிசால்ட் வந்து உங்களோட ரிசால்ட் இன்னும் வரலைன்னா கீப் பண்ண பார்ப்போம். கிராஃபிக்ஸ் டிசைன் இந்த பாருங்க. இப்போ கிராஃபிக் டிசைன் இது ஃபைவரில் உள்ள கீவேர்ட் ரிசர்ச். இப்போ நம்மளாக கீவேர்ட் ரிசர்ச் பண்ணால் ஃபைவருக்குள்ள கீவேர்ட் ரிசர்ச் வந்து பாருங்கள். கிராஃபிக் டிசைனிங்க்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் எத்தனை வால்யூம்னு சொல்லி பாருங்கள். இப்போ 10 லட்சத்துக்கு மேலே உங்களுக்கு சர்ச் பண்ணுறாங்க. இப்போ லோ வால்யூம் இருக்குது. இப்போ இந்த கீவேர்ட் கிராஃபிக் அண்ட் டிசைன் இந்த மாதிரி கீவேர்ட்ஸ் எடுத்து நீங்கள் வந்து என்னன்னா ஆர்டிகல்ஸ் எழுதலாம். ஓகே, இப்போ இந்த மாதிரி கீவேர்ட்ஸ் எடுத்து இதை ஃபைவர் கீவேர்ட்ஸ் ரிசர்ச் இதை இந்த மாதிரி எடுத்து உங்களோட இதில் போடலாம். ஓகே, இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய கீவேர்ட்ஸ் இருக்குது ஃபைவரில். இப்போ இந்த கீவேர்ட்ஸ் எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து உங்களோட கிக்ஸுக்கு வந்து ஒரு எடிங்க்கு போடலாம். கிராஃபிக் டிசைனிங் இது வந்து அப்படி தான் அந்த கீவேர்ட் ரிசர்ச் செய்யுது. ரைட்? இப்போ எழுதுகிற நேரம் இந்த சஜெக்ஷன் கீவேர்ட்ஸ் கிராஃபிக் டிசைனிங், இல்லை வந்து கிராஃபிக் டிசைனிங், சோஷியல் மீடியா, இந்த மாதிரி உங்கள்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்வோம், டிசைன் செய்வோம், ஃபோட்டோஷாப் டிசைன் செய்வோம், இல்லஸ்ட்ரேட்டர் டிசைன் எல்லாமே நீங்கள் போடலாம். இப்போ வெப் டிசைனிங்னு எடுத்தோம்னா வெப் டிசைன் வெப்சைட் இங்கே ரெஸ்பான்சிவ் வெப் டிசைன். ஓகே, இதெல்லாம் வந்து சஜெக்ஷன் கீவேர்ட். இந்த கீவேர்ட்ஸ்லாம் எடுத்து போட்டு நீங்கள் உங்களோட ஆர்டிகல்ஸே எழுதுங்க. அப்படின்னா உங்களோட சர்ச் டேர்மில் வந்து ஃபைவர் சர்ச்சில் வந்து உங்களோட கிக்ஸ் வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் கூட. ஓகே, இது இந்த இடத்துக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் கூட. ஓகே, அந்த மாதிரி தான் இங்கே வந்து நிறைய பேர் வந்து செஞ்சுருக்காங்க.
சரியா? ரைட். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கிக்ஸ் எழுதுகிற நேரம் நல்லா அழகாக வந்து இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் எழுத இல்லாட்டி ஏஐ டூல்ஸில் போட்டு சரி அழகா ஐ கேச்சிங்காக அவங்களோட விஷயத்தை வந்து இந்த மாதிரி கொடுக்கணும். அப்படின்னா தான் வந்து பார்க்க வர்ற ரீடர்ஸ் வந்து அவங்களோட கிக்ஸை நல்லா ரிவ்யூ பண்ணி ரீட் பண்ணிட்டு தான் அவங்கள பை பண்ணுவாங்க, ஹயர் பண்ணுவாங்க அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ். சும்மா யாரும் அவங்கள ஹயர் பண்ணுறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட போஸ்டர் டிசைனிங் இங்கே பாருங்க, இந்த டிசைனை பார்த்தோன்னே கவரக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி டிசைன் இந்த மாதிரி வைக்கிற இந்த இமேஜஸை ரொம்ப ஐ கேச்சிங்காக வைக்கணும். அப்படி ஐ கேச்சிங்காக வச்சாதான் உங்களோட வியூவர்ஸ் வந்து உங்களை பை பண்ணும். ஓகே, இப்போ ஓகே, அதுதான் வந்து நம்ம எஸ்இஓல ஒரு முக்கியமான விஷயம். எப்படியாவது உங்களை பையர்ஸ் வந்து உங்களை பை பண்ண வைக்கணும். உங்களோட டிசைனிங் எவ்வளோ நல்லா இருந்தும் வேலை இல்லை, ஒருத்தர் வந்து உங்களை கிளிக் பண்ணுறவங்களோட உங்களோட ஒருத்தர் எப்படி கிளிக் பண்ண வைக்கின்ற மூளையை வந்து நீங்கள் தான் உருவாக்கணும். கிரியேட்டிவிட்டி நீங்கள் தான் உருவாக்கணும். அப்புறம் தான் உங்கள் கிக்ஸை வந்து ஒருத்தர் விசிட் பண்ணுவார். விசிட் பண்ணி உங்களுக்கு ஒரு அட்டை கொடுப்பாரு, ஒரு ஆர்டரை கொடுப்பாரு. அப்போ ஆர்டரை கொடுக்குறதுக்கு வந்து ஆன சான்ஸை வந்து நீங்கள் தான் கிரியேட் பண்ணணும். அதுக்கான சான்சஸை வந்து நீங்கள் தான் வந்து கிரியேட் பண்ணணும். பாருங்கள், எத்தனையோ கிக்ஸ் இருக்குது, ரைட்? அந்த சான்சஸ் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது கிரியேட் பண்ணுற சான்சஸ், ரைட்? இந்த ஸ்ட்ராட்டஜிஸை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. உங்களோட எஸ்இஓவில் வந்து உங்களோட சைட்ஸை வந்து ரேங்க் பண்ணுறதுக்கு சரியான சிம்பிளாக வந்து ஃபைவரில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு போகணும். Very simple. Okay, முதல்ல வந்து உங்களோட ஃபைவர், முதல்ல வந்து ஃபைவரில் நீங்கள் கிக் ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நீங்கள் எழுதுகிற இந்த ஒவ்வொரு விஷயத்தையும், நீங்கள் எழுதுகிற அவ்வளோ விஷயத்துலையும் நீங்கள் இந்த சர்ச் டேக்கில் கிராஃபிக் டிசைனிங்கில் என்னென்ன மாதிரி சர்ச் ஆகிறோ அதில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதுக்குள்ளே போடுங்க. ஃபேஸ்புக், சோஷியல் மீடியா அதெல்லாம் போடுங்க, இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு. அப்போ அங்கே யாராவது ஒருத்தர் வந்து அந்த சோஷியல் மீடியான்ற ஒருத்தர் சர்ச் பண்ணாருன்னா உங்களோட கிக்ஸ் வந்து காட்டப்படுற சாத்தியக்கூறுகள் கூடும். ஓகே, அதே மாதிரி இந்த இடத்துலையும் போடுங்க, உங்களோட பிளான்லையும் எல்லா இடத்துலையும் போடணும். பிளான்லையும் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அது வந்து இண்டெக்ஸ் ஆகும். சரியா? இப்போ அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ரைட். இப்போ இங்கே நான் கொடுக்குற நேரம் ரிவிஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. இந்த பாருங்க, நான் ஒரு டிசைனிங் பிஃபோர் you contact இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் செய்கிற நேரம் நிறையா பேர் வந்து ஒரு ரிவிஷன் கொடுப்பாங்க, சிலவங்க ரிவிஷன் கொடுக்க மாட்டேன்னுவாங்க. நீங்கள் அன்லிமிட்டட்னு கொடுங்க ஃபர்ஸ்ட் டைம் செய்யணும். அப்படின்னா தான் உங்களை வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒருத்தர் பை பண்ணுறேன்னா உங்களுக்கு எந்த ரிவ்யூஸும் இல்லை, நீங்கள் யாருன்னு பெருசாக தெரியாது. இப்போ அன்லிமிட்டட் நான் கொடுக்குற நேரம் தான் உங்கள்கிட்ட வந்து டக்குன்னு வந்து என்ன பண்ணுவாங்க, இவர்கிட்ட வந்து ப்ரைஸஸ் வந்து சீப்பாக இருக்குது, அன்லிமிட்டட் ரிவிஷன் கொடுக்காருன்னா டக்குன்னு பை பண்ணுவாங்க. அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜிஸை நம்ம யூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ யாருமே வந்து ஒரு பொருளை வாங்குற நேரம் குறைஞ்ச விலைக்கு வாங்க தான் முதல் விரும்புவாங்க. அப்போ முதல்ல நம்ம குறைஞ்ச விலைக்கு நம்ம விற்றுட்டு பிறகு விலையை நம்ம கூட்டிக்கலாம். ஒரு நல்ல ரிவ்யூஸ் அவங்களுக்கு செட் ஆயிடுச்சுன்னா அவங்க விலையை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி டக் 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 டக்குன்னு நம்ம கூட்டிகிட்டு போக முடியும். ஓகே, அதை வந்து நீங்கள் தான் வந்து ஏற்படுத்தணும். ஓகே, அது வந்து அதுக்கான சரியான முறையை வந்து நீங்கள் கையாண்டு நீங்கள் தான் அதுக்கான விஷயத்தை வந்து ஏற்படுத்தி உங்களோட கிக்ஸை வந்து முன்னுக்கு கொண்டு வந்து உங்களோட சேல்ஸை வந்து கூட்டுறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, அதனால நான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்குற விஷயம் இதுதான். ஒரு கிக்கை வந்து ஒரு ஃபைவரில் ஒரு ப்ரொஃபைல் ஒன்று கிரியேட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இனிமேல் நான் ஃபைவரில் ஒர்க் பண்ணலாம்னு நினச்சிடாதீங்க. நம்ம சர்ச் என்ஜினில் சர்ச் பண்ணுறது வந்து ஃபைவரில் வந்து மொதல் பேஜில் உங்களோட கிக் காட்டுனா தான் உங்களுக்கு சேல். அப்படி காட்டாடி உங்களுக்கு என்றைக்கு சேல் வராது. அதனால ஃபர்ஸ்ட்டு வந்து உங்கள் கிக் வந்து காட்டுற எப்படி காட்டுறதுக்கான சஜெக்ஷனான கீவேர்டு எழுதி உங்களோட கிக்கில் போட்டு அதை வந்து ரேங்க் பண்ணிக்கிறீங்க. அதில் உங்களுக்கு காட்டினா உங்கள் கிக்கை காட்டினோடனே மொதல் உங்கள் இமேஜஸ் தான் பார்ப்பாங்க. இமேஜஸை ஐ கேச்சிங் இமேஜஸாக செஞ்சுட்டு எழுதுகிற டெக்ஸ்டிங் வந்து ஆளை கவர்ற மாதிரி நீங்கள் எழுதுகிற டிஸ்கிரிப்ஷன், ஒரு லோகோனா லோகோவுக்கு நீங்கள் எழுதுகிற டிஸ்கிரிப்ஷன் வந்து ஆளை கவரக்கூடியதாக இருக்கும். அதையும் உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி வழிகளை நீங்கள் பின்பற்றினா தான் நீங்கள் வந்து உங்களோட கிக்கை வந்து ஃபைவரில் ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு கொண்டு வர முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கான இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் தான் ஃபைவர். இப்போ நிறையா பேர் இதில் ஒர்க் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், $300 பாருங்கள். இங்கே பாருங்கள், 1K போயிருக்கு. இப்போ இதில் ஒரு லோகோ பண்ணாவே நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு லோகோ பண்ணாவே $300 உடச்சி முடிஞ்சிங்க. அந்த அளவு பாருங்க. பட் ஏற்கனவே ரெண்டு லோகோ பண்ணாவே $600. இங்கே பாருங்கள், ஒரு லோகோ கான்செப்ட் இங்கே பாருங்க. இப்போ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு மாதத்தில் ஒரு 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 10 லோகோ 10க்கு லோகோ கண்டுபிடிச்சு $3000 ஒரு பெரிய அளவில் நீங்கள் செஞ்சுட்டு போயிடலாம். இப்போ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் அறிவை வளர்த்து இந்த அளவில் வாரதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து முயற்சி செய்யணும். பாருங்க, சும்மா ஒரு டெக்ஸ்டிங் தான் இந்த அது கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த சும்மா ஒரு டெக்ஸ்டிங் தான் $300. இப்போ இந்த மாதிரி உங்களோட ஒர்க்கை வந்து நீங்கள் தான் வந்து செஞ்சுக்கணும். ஓகே, ரைட். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.